वो मंद बुद्धि बालक है, मंद बुद्धि बालक। जो
அறிவு வளராத பையன் அப்படிங்கிறாரு.
वे ऑफ लाइफ वर्ल्ड का बेस्ट वे ऑफ लाइफ है, जो सिविलाइजेशन वर्ल्ड का बेस्ट सिविलाइजेशन है, अगर उसको वो डेड दिखता है, डेंगू दिखता है, तो उसकी मनोस्थिति का खराबी है। तो उनको चाहिए कि या तो इटली का जो चश्मा उन्होंने राहुल गांधी से लेकर डाला है वो बदले या अपना मेडिकल कराए।
தமிழ் பேசுறாங்கன்னா உலகத்தினுடைய இன்னைக்கு ரொம்ப த்ரைவிங்கா ஆரோக்கியமா இருக்கக்கூடிய இந்து மதம், யாருக்கும் எதிரான மதம் இல்ல. அந்த மதத்தை பார்த்து டெங்கு கொசு சொல்றாருன்னா, அவர் போட்டுக்கிற கண்ணாடி போட்டுருக்காருன்னா அது ராகுல் காந்தி கொடுக்கக்கூடிய இத்தாலி கண்ணாடி. அந்த கண்ணாடி மாத்திட்டு இந்திய கண்ணாடி போட்டாவே எல்லாம் சரியா தெரியும். கண்ணாடி அவர் மாத்தணும் அப்படிங்கிறார்.
ஆக்சுவலி பாஜகவினர் நம்ம தமிழகத்துக்குள்ள வந்து அதுவும் நல்லா ஒரு வார்த்தை கூட தமிழ் தெரியாத ஹிந்தி நபர், ஓகேவா அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ வந்து நமது தமிழக முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் அவர்களையும் அவரது மகன் நமது டெபுட்டி சிஎம் ஆன udhayanidhi Stalin அவர்களையும் கலாய்க்கிறாரு. புத்தி இல்ல, புத்தி சுவாதனை இல்ல, ஒழுங்கா மூளை வளரல அப்படிங்கிற வார்த்தைகளை உபயோகிக்கும் போது தமிழரா நம்மளுடைய முதலமைச்சரை இப்படி பேசிட்டாரே அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோட ஒரு கோபம் வரக்கூடிய அந்த நிலைமையிலும் நிறைய பேர் அவர் சொல்றது என்னப்பா தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இங்க சூழ்நிலை மாறி இருக்கு. அப்படின்னா தமிழக அரசாங்கம் இப்போதைய சூழ்நிலையில அவர்களுடைய வேலை அப்படிங்கிறது எப்படி போகுதுங்கிறதையும் மக்கள் புரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்காங்க. அண்ட் டோட்டலா என்ன நடந்துச்சு, இப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம், அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சிருக்கிற பல விஷயங்கள், தெளிவுபட பேசியிருக்கிற நிறைய நேர்காணல்கள், அவரால் சிரிப்பே அடங்க முடியலப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உச்சம் ஒண்ணு இருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலா பேசுவோம், டீகோட் பண்றேன். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS என்ன Deepika. திமுகவினுடைய ஊழல் இப்படி நடந்திருக்கு அப்படி நடந்திருக்குன்னு நம்ம 1000 நியூஸ் சேனல்ஸ் பார்க்கலாம். ஆனா அண்ணாமலை சொல்றாருல அந்த வே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அண்ட் அண்ணாமலை அவர்களும் திமுகவினுடைய ஊழலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்டோரி, ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப என்டர்டைன்மெண்டா இருக்கும், அவர் சொல்றதுனாலதான் எனக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க அண்ணாமலை பிளஸ் போட்டுட்டு திமுக ஃபைல்ஸ் அப்படின்னு போடுங்க, இல்ல டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு போடுங்க. Because அவங்களுடைய ஊழல் பட்டியல் அவர் அப்படிதான் வெளியிடுவார், DMK file 1, DMK file 2 அப்படின்னு. ஸோ மிஸ் பண்ணாம அண்ணாமலை பிளஸ் டிஎம்கே அப்படிங்கறத பேர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பண்ணுங்க. இப்போ அந்த விஷயம்குள்ள போயிருவோமே. அண்ட் ராஜீவ் காந்தி அவர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது இன்றைக்கான அரசியல் களத்துல பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஸோ அவர் சொல்றது என்ன அப்படின்னா, பூந்தமல்லியில இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் மெட்ரோ அப்படிங்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. யாருக்கு? மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய பணத்தை அவங்க பாதியிலே நிறுத்திட்டாங்க, கொடுக்கவே இல்லை. இத என்னடா அது மக்களுக்கு தேவையான விஷயமாச்சே, இது அவங்களுக்கு சரியா இது போகல, போய் சேரல அப்படின்னா ப்ராஜெக்ட் மொத்தமும் நின்னுருமே அப்படின்னு சொல்லிட்டு தனது கை காசை போட்டு அவரு இந்த ப்ராஜெக்டை முடிச்சதாக சொல்றாரு. எவ்வளவு கை காசுனா எப்படி ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா லாஸ்ட் நிக்கிற நேரத்துல குட்டியா போட்டிருப்பாரோ அப்படின்னா அதுதாங்க கிடையாது. 60,000 கோடி.
பூந்தமல்லியிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை ஏற்றப்பட்ட திட்டத்திற்கு 60,000 கோடி ரூபாய். அதை தன் சொந்த காசில் போட்டு முடித்து காட்டியவர் எங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.
எவ்வளோ? 60,000 கோடி. 60 கோடி கூட கிடையாது, இவ்வளவு கோடி அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றது எப்படி? முதல்ல ஒரு கேள்விதான். அவருடைய டோட்டல் சொத்து மதிப்பு அப்படின்னு சொல்லி அவரே சொல்ற விஷயம் என்னவா இருக்கு, 8.8 கோடி அப்படிங்கிறதான் சொல்றாங்க.
8.8 கோடி தான் என்னுடைய சொத்து மதிப்பு, அசையும் சொத்து அசையா சொத்து அப்படின்னு எப்படி கால்குலேட் பண்ணாலும் 8 கோடி சில்லறை தாங்க என்கிட்ட, ஒரு 9 கோடின்னு கூட வச்சுப்போமே, அவ்வளவுதாங்க என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்ன நம்ம அது தமிழக முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்கள் கிட்ட ஒரே ஒரு கேள்வி எல்லாரும் கேட்கறாங்க. ஏங்க நீங்க சொத்தை வித்து செஞ்சீங்க அப்படின்னாலும் ஓரளவுக்கு நம்ப முடியுங்க, இது என்னங்க அது 60,000 கோடி அப்ப எங்கெங்க இருந்துச்சு அப்படிங்கறதான் கேக்குறாங்க. இப்ப இதே விஷயம் ராஜீவ்காந்தி அவர்கள் கிட்ட போய் அவங்களே சொல்லுவாங்க, ஏன்பா சும்மா இருக்க மாட்டியா நீ, எனக்கு கும்முன்னு இருந்திருக்கலாம்ல, தேவையில்லாம என்னை எங்கடா இருந்து வரீங்க நீங்களாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி வேணா மாத்தி பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது எப்படிலாம் ட்விஸ்ட் பண்ண முடியும்? மக்கள் பணம்னா என்ன, நம்ம சார் கிட்ட இருக்கிற பணமா இருந்தா என்ன, இது வந்து வர வேண்டிய பணம், தமிழக மக்களின் பணம், அதை தான் அவருடைய சொந்த பணம் அப்படின்னு சொல்லி, இது சொந்த தொகுதி அப்படின்னு சொல்றாங்க, இது சொந்த ஊருன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி அதுல சொந்த பணம் அப்படின்னு சொல்லியிருப்பேன், அதெல்லாம் பெருசா எடுத்துக்கலாமா அப்படின்னு கூட ட்விஸ்ட் பண்றதுக்கு டங் ஸ்லிப் ஆகி பேசிட்டேன் அப்படிங்கறதெல்லாம் ஒத்துக்கொள்ளப்படாது. அங்க மொத்தமா மாறுபட்டு வேற மாதிரி கூட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது பேசும் பொருளா மாறும் சூழ்நிலையில இதை பத்தி தான் மக்கள் இன்னைக்கு அதிகமான கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. இதே நேரத்துல மெட்ரோ பிரச்சனை இன்னும் தீரவே இல்லை. மதுரை அண்ட் கோயம்புத்தூர் இந்த ரெண்டு இடத்துலயுமே மெட்ரோ அப்படிங்கிறது இதுக்கப்புறம் வேலையே செய்யாதான், இதுக்கப்புறம் உங்களுக்கு விடவும் போறது இல்லையா ட்ரெயின் அப்படின்னு சொல்லி திமுக எங்கேயோ ஒரு விஷயத்தை அப்படியே ஃபயர் பண்ணி விட, இது பேசும் பொருள் மட்டும் கிடையாது, போராட்ட பொருளா மாறுற அளவுக்கு இந்த விஷயம் அப்படிங்கிறது போயிடுச்சு. ஸோ எங்களுக்கு மெட்ரோ வேணும், மத்திய அரசாங்கம் எங்களுக்கு எதிர்ப்பா நிறைய விஷயங்கள் செய்யறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையும் விவாதங்களும் சண்டைகளும் வரும் இந்த சூழ்நிலையில என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கங்களுக்கு புரியல. என்ன காரணம்? ஆக்சுவலி அவங்க சப்மிட் பண்ண வேண்டிய டிபிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய டிபிஆர் அவங்க சரியா வந்து கொடுக்கல. அவங்க கொடுக்காத காரணத்தினாலதான் நம்ம வந்து இவங்களுக்கு இப்போ இல்லைங்க இந்த டீட்டெயிலா கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். அதுக்குள்ள நம்ம மேல ஏன் இப்படி ஒரு வன்மம், இப்படி ஒரு பழிய போடணும் அப்படிங்கறது அவங்களுக்கு புரியல. இத இன்னும் தெளிவா நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேள்வி வடிவத்துல கேட்டிருந்தாரு. அதையும் தாண்டி அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட அந்த பிரஸ் மீட்ல இன்னும் தெளிவா சொல்லியிருந்தாரு. டிபிஆர் அப்படிங்கிறது 2011ஆம் வருடம் இருக்கிற மக்கள் தொகையாகட்டும், எத்தனை பேர் யூஸ் பண்ணுவாங்க ட்ரெயின்ஸ்லாம், அண்ட் எத்தனை பேர் வந்து மெட்ரோ யூஸ் பண்றாங்க, இதனுடைய யூசேஜஸ் எப்படி இருக்கு, நார்மல் ட்ரெயினுக்கும் இதுலயும் போறதுக்கான டிஃப்ரென்சஸ் என்ன, மக்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கா, எவ்வளவு பாப்புலேஷன்ஸ் இருக்கு, எவ்வளவு டிராவல் பண்றவர்கள் இந்த வழியில இருந்து அந்த வழியில போறவங்க எவ்வளவு பேரு, ஸோ அவங்க எடுக்கிற பஸ் டிராவல் எவ்வளவு பேரு, பைக்ல போறவங்க எவ்வளவு பேர், லைக் இந்த மாதிரி நிறைய டீடைல்டான ஒரு ரிப்போர்ட் அப்படிங்கிறத கரண்ட் சினாரியோ படி கொடுக்கணும். பட் இவங்க சப்மிட் பண்ணது 2011ல அவங்க இருக்கிற அந்த பாப்புலேஷன்ஸ் வச்சு மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு எப்போ இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தா 2025, எத்தனையோ வருட டிஃபரன்சஸ் இருக்கு. ஸோ இதை ஏன் நீங்க தவறா கொடுத்தீங்க, தெளிவுபடுத்தி கரெக்டா எங்களுக்கு தேவையான ரிப்போர்ட்டை நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க மறுபரிசீலனை பண்ணிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்குள்ள ஆச்சு பூச்சின்னு இப்படி பேசினா இவங்க இப்ப எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாங்கல்ல. உங்ககிட்ட இவ்வளவு ஆபீசர்ஸ் இருக்காங்க, எல்லாத்தையும் டீட்டெயிலாக நீங்க கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கும்போது தமிழக அரசு இது எல்லாத்தையும் ஏன் வந்து ப்ரொலாங் பண்ணணும், ஏன் இழுவையில போடணும்? உங்ககிட்ட ஆட்கள் இருக்காங்கல்ல, எல்லாம் படிச்ச, ரொம்ப நிறைய படிச்ச ஐஏஎஸ் இருக்காங்க, ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, இவ்வளவு பேர் இருக்காங்கல்ல, அழகா அவங்க எல்லாரையுமே வச்சு கையாளலாம்ல அப்படிங்கிறது அவங்க கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. பட் இந்த கேள்விக்கு அப்புறமா வாயை யாரும் திறக்கல. இந்த சுச்சுவேஷன்ல சனாதனத்துக்கு எதிராக பேசின udhayanidhi Stalin அவர்களை பிஜேபியினுடைய பொதுக்குழு மாதிரி ஒரு மீட்டிங்ஸ் எல்லாம் நடக்குதுல்ல, அதுக்காக வந்த நபர்கள் பல பேர் விமர்சனம் கொடுக்குறாங்க. அதுல அவர் சொல்றாரு, ஹிந்தியில பேசுறாரு. அவர் பேசுறதை கேட்டவொடனே அண்ணாமலைக்கு சிரிப்பு வந்துருச்சு. அவர் சொன்னாரு, மந்த புத்தி பாலகன் சம்திங் ஒரு வேர்டு யூஸ் பண்ணி சொல்றாரு. அண்ணாமலைக்கு சிரிப்பு தாங்க முடியல. அந்த அந்த இமேஜஸ் உங்களுக்கு நான் போடுறேன். அவ்வளவு ஒரு ஆனந்தம் அவருக்கு, என்னடா ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி. என்னன்னா அவங்கள வந்து விமர்சனம் பண்றது ஒரு சிரிப்பா சந்தோஷம் படுற அளவுக்கு வந்து இருக்கு, இவருக்கு இந்த மாதிரி தேவைகள் தேவையா அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு இடத்துலதான் நம்ம எல்லாருமே இருக்கோம். கரெக்டா? நம்மளுடைய டெபுட்டி சிஎம் பவர் அப்படின்னு சொல்லி கோவப்படக்கூடிய இடத்துல நம்ம நார்மல் பீப்புளா, நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் இல்லப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் இவரு கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தானே இருக்காங்க. ஏன்னா ஒரு கட்சி சார்ந்து இருந்தோம் அப்படின்னா அவங்க சொல்றதுதான் கரெக்ட், இவங்க சொல்றதுதான் கரெக்ட், இதுதான் சரி அப்படின்னு தோணும். பட் எதுவுமே இல்லாம இருக்கிறவங்களோட கிட்ட போய் கேட்டு பாருங்களேன், கரெக்டா அவருக்கு வந்து ஃபேவரிசம் அப்படிங்கிறது பண்ண மாட்டாங்க. Because நீங்க வந்து ஹிந்துஸ் அப்படின்னு சொன்னாவே அவங்களாம் வந்து கொசு மாதிரி, கொசுவெல்லாம் அழிக்கணும் அப்படின்லாம் அவங்க சொல்றாங்கன்னா அப்போ நம்ம எல்லாம் அழிச்சிடணுமா? அப்ப அழிச்சிட்டா நம்ம அப்புறம் ஏன் ஓட்டு போடணும்? நிறைய கேள்விகள் வருமா வராதா? எவ்வளவோ கேள்விகள் இருக்குல்ல. இந்த மாதிரி சனாதனம் பத்தி இதை பத்தி அதை பத்தின்னு தப்பா பேசிட்டு இருக்காரு, எஸ்ஐஆர் பத்தி தப்பா பேசிட்டு இருக்காரு, இவருக்கு இன்னும் வந்து சரியா மூளை வளரல அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் சொல்றாரு. சோ இதுக்கு வந்து ஹிந்தியில சொல்லிட்டாரு, தமிழாக்கம் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவரு அறிவு சரியா வளராத பையன் இவரு அப்படின்னு சொல்லி உதயநிதி அவர் சொல்றாரு. அடுத்து வந்து அவர் கண்ணாடி போட்டிருக்காரு, அவரோட கண்ணால அவர் பாக்குறாரு அப்படின்னா அது டோட்டலா இத்தாலி கண்ணாடியா இருக்கும், காங்கிரஸ் ராகுல் காந்தி அவர்கள் வாங்கி கொடுத்த கண்ணாடியா இருக்கும். கழட்டிட்டு பார்க்க சொல்லுங்க, மக்களுடைய உண்மையான சுயரூபம் என்ன, நம்ம எங்க இருக்கிறோம் அப்படிங்கிறது புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் சொல்றாப்ல. இதை கேட்ட உடனே அண்ணாமலைக்கு தான் சிரிப்பு வருது. ஆப்வியஸா நம்மளுக்கும் அவர் சிரிச்ச உடனே நம்மளுக்கும் சிரிப்பு வந்துருச்சு. அடுத்ததான் இந்த 6 வருட காலத்துல உதயநிதி அவர்கள் கத்துக்கிட்ட விஷயம், கத்துக்கக்கூடிய விஷயம், இதுக்கப்புறம் மக்களுக்காக செய்யக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ஒரு ஹிஸ்டரியா இருக்கலாம். ஆனா இதுக்கு முன்னாடி எப்படி வேணா இருந்திருக்கலாம். பட் டெபுட்டி சிஎம் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து அரசியல் படிக்க வேண்டிய நிறைய இருக்கு. நிறைய எஸ்ஏஆர்னா என்னன்னே தெரியாம அப்ரிவேஷன் கூட சரியா சொல்ல தெரியல அவருக்கு அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் அவர்கள் குறிப்பிட்ட அந்த விஷயம்ல இருந்து ஆரம்பிச்சு இப்போ இவர் வந்து பிஜேபி சார்ந்த இந்த நபர் சொல்றாரு, அறிவு சரியா வளராத ஒரு பையன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து அடுக்கடுக்குகளா வைக்கக்கூடிய இந்த விதமான கேள்விகளுக்கெல்லாம் உதயநிதி அவர்கள் பதில் அளிக்கணும் அப்படின்னா அவங்க வேலை நல்லா படிச்சுட்டு கிடிச்சிட்டு போய் தான் அடிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இது கூடவே சேர்த்து வாக்குறுதிகள் அப்படிங்கிறது பல கொடுத்திருந்தீங்க, பட் நிறைவேற்றினீங்களா அப்படிங்கிற இந்த கேள்வியை மக்கள் கூட பாஜகவினரும் மற்ற கட்சிகளும் சேர்ந்து எழுப்பிட்டு இருக்காங்க. இது எல்லாமே எங்க போய் எந்த இடத்துல எந்த முட்டு சந்தில நிக்க போகுது அப்படிங்கிறதாங்க பொறுத்து பார்க்கணும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஆல்ரெடி தமிழகத்துக்குள்ள தலை விரிச்சு ஆடும் இந்த சூழ்நிலையில தான் இந்த 60,000 கோடி பிரச்சனையும் பெரிய அளவுல பேசப்பட்டு இருக்கு. என்னுடைய பணம் என்னுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய சொந்த பணம் அப்படின்னு சொன்ன வார்த்தையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம மிஸ் பண்ணாம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.